பொங்க மகன் பிரபார மகன் சீமான் வந்து அந்த கொலைகாரனை விட மாட்டேன், ஸ்டாலின் விட்டுட்டாருன்னு அடிக்கிறாரு. 2024 சீமான் வந்து திமுகவும் அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஊதுகுழல்கள், ஒட்டுண்ணிகள், தொங்கு சதைகள்னு ஒரு பிரின்சிபல் ஸ்டாண்ட் எடுத்தாரு. கண்டிப்பா சீமான் கன்சிராம் ஸ்ட்ராட்டஜியை தான் 2026 எடுக்கிறாரு. விஜயோட வருகையும் அவரை எதிர்கொள்றதும் அது ஒரு காரணமா இருக்கலாம்.
ம்.
எடப்பாடி பழனிசாமி இன்கன்சிஸ்டன்ட் ஆயிட்டார், பல்டிசாமி ஆயிட்டார். இதை ரங்கராஜ் பாண்டே ஏன் சொல்ல மறுக்கிறாரு? அறிவு நாணயம் இருக்கா அவருக்கு? சவுக்கு சங்கர் ஏன் சொல்ல மறுக்கிறாரு? அறிவு நாணயம் இருக்கா? கமலஹாசனும் தினகரனும் செய்த அதே வியூகத்தை தான் விஜய் பண்றார். சீமான் தன்னம்பிக்கையோட fortune favours the brave. Seeman Vikravandi களத்திலும் ஈரோடு கிழக்கு களத்திலும் நின்னாரா இல்லையா? எடப்பாடி பழனிசாமி அதை விட்டு ஓடுனது வீக்கா இல்லையா?
Tamizhaga Pulse, இது தமிழ்நாட்டின் நாடித்துடிப்பு.
வணக்கம் ஆர்டி சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன் ஸ்ரீயா ஸ்ரீதரான், நல்லா இருக்கேன் தம்பி.
<laughs> Thank you.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். Thanks for your time. என்ன சார் விஜய் இப்படி ஒரு போடு போட்டாரு? எப்பயுமே ஒரு அன்கிளியரா இருப்பார் அப்படின்னு நினைச்சோம். பட் ஆனா பிஜேபியோட இல்ல அப்படின்ட்டாரு. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன? ஒருவேளை ஸ்ட்ராட்டஜில மாற்றம் இருக்கா? 234 போட்டுருவாரா? இல்ல அதெல்லாம் இல்லப்பா டிசம்பர்ல திரும்பி வந்துருவாரா? என்ன உங்க ஸ்டாண்டு என்னவா இருக்கும் நினைக்கிறீங்க?
விஜய் கமலஹாசன் மாதிரி பிஹேவ் பண்றார். கன்சிஸ்டண்டா ஒரே நிலைப்பாட்டுல நிற்கிறார்.
ம் ம் ம்
2024 சீமான் வந்து திமுகவும் அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஊதுகுழல்கள், ஒட்டுண்ணிகள், தொங்கு சதைகள்னு ஒரு பிரின்சிபல் ஸ்டாண்ட் எடுத்தார். அந்த வார்த்தைகள் கொஞ்சம் கடுமையான வார்த்தைகள் தான்.
ம்
அதுல எனக்கு சில மாறுபாடுகள் உண்டு. சேது சமுத்திர திட்டம்னாலும் சரி, பல திட்டங்களை வந்து இங்க கொண்டு வந்தாங்க, நிறைவேற்றப்படலைங்கிறது வேற விஷயம். ஸோ அவர் நிலைப்பாடா இதை வந்து ஒரு பிரின்சிபல்டு பொலிட்டிக்கல் ஸ்டாண்டா எடுத்தாரு. கமலஹாசன் தினகரன் அதை எடுக்க தவறிட்டாங்க. தினகரன் காங்கிரஸ் விடுதலை சிறுத்தைகள் தன் கூட கூட்டணிக்கு வரும்னு எதிர்பார்த்தாப்புல. கமலஹாசன் ஒரு தனிச்சிங்கிற ஒரு இதை விட கூட்டணி அதுவாங்கிற மாதிரி இதுல ஒரு குழப்பத்துல இருந்தாப்புல. எப்படி தினகரன் கமலஹாசன் இருந்த அதே குழப்பத்துல விஜய் இருக்கிறார். இதைத்தான் நான் கடந்த காலத்தின் வரலாற்றை மையமா வச்சு சகோதரர் ரங்கராஜ் பாண்டே, ஜேவிசி சிர்ரா, சவுக்கு சங்கர் பேரெல்லாம் சொல்லாண்டாங்கிறாங்க.
ம்.
ஒன்றும் இல்லை, என் சகோதரர்கள் தான் எல்லாரும்.
என்ன இருக்கு? ம்.
அதுல என்னட்ட அன்பா இருப்பாங்க. அவங்களோட பல கொள்கைகள் எனக்கு பிடிச்சிருக்கும். சசிகலா அம்மையாரை கிராக் டவுன் பண்ணதுல you are great, எல்லாமே தோக்கடிச்சிட்டாரான்னு கூட என்ன தம்பி சவுக்கு சங்கர் பாராட்டி இருக்கிறான். பட் நீங்க என்ன பார்க்கணும்னா 2021 இதே கருத்து கணிப்பாளர்கள் என்ன போட்டாங்க? கமலஹாசன்
கரெக்ட்.
தினகரனுக்கு ஒரு இடத்தை கொடுத்தாங்க. தப்பு இல்லை, ஆர்கேனர் வெற்றி வீரர், அவருக்கு ஒரு அபிமானம் இருந்தது, பெரிய ஹீரோவா தான் இருந்தாரு.
ம். ம். ம்.
கமல்ஹாசனுக்கு ஒரு இடத்தை கொடுத்தாங்க. குறைஞ்ச நாள்லயே ஒரு வாக்கெடுத்த ஒரு பெரிய நட்சத்திர நடிகர். சீமான அதர்ஸ்ல தான் போட்டாங்க.
Correct. Correct. Correct.
Others சுயேட்சைகள் எல்லாம் சேர்த்து ஒரு 6% மாதிரி ஏதோ போட்டாங்க. சீமானுக்கு இல்ல, சுயேட்சைகள் மற்ற கட்சிகள் எல்லாத்துக்கும் போட்டாங்க. ஆனா சீமான் தேர்தல் முடிவுல வந்து 6.8%, நியர்லி 7% ஓட்டு எடுத்துட்டாரு சீமான்.
Correct.
Kamal Haasan 2.5% தான் எடுத்தாரு, தினகரன் 2.5% தான் எடுத்தாரு. கமலஹாசனும் தினகரனும் செய்த அதே வியூகத்தை தான் விஜய் பண்றார். சீமான் தன்னம்பிக்கையோட ஃபார்ச்சூன் ஃபேவர்ஸ் த பிரேவ். இதை வந்து ஜான் ஆரோக்கியம் சாமியும் ஆதவ் அர்ஜுனா ரெட்டியும் புரிஞ்சுக்கிடணும். Fortune favours the brave. Seeman வந்து பிரேவா 234க்கும் கேண்டிடேட்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. திமுக அண்ணா திமுக ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்ங்கிறாரு. வாரிசு அரசியல்னு சொன்னா வாரிசு அரசியலை இந்தியாவிலே முதல்ல கொண்டு வந்தது காங்கிரஸ் தானே, ராகுல் காந்தி தானேன்னு, இந்திரா காந்தி குடும்பம் தானேன்னு அடிக்கிறாரு. அது மட்டுமல்ல, எங்க அண்ணன் பிரபாகரன் குடும்பத்துல ஒருத்தர் கூட உயிரோடு இருக்கக்கூடாதுன்னு பண்ணவன் ராகுல் காந்தி தானேன்னு ராகுல் காந்தி அடிக்கிறாரு.
ம்.
பாஜகவை இறங்கி அடிக்கிறாரு. இந்தோ பாக் வார் வந்து ஃபெயிலியருங்கிறாரு. கொடநாடு கொலையை பற்றி பேசுறாரு, தூத்துக்குடி துப்பாக்கி சூடை பற்றி பேசுறாரு. குறிப்பா திருப்புவனம் கூட்டத்துல முக்குலத்தோர் சமுதாயம் பெரிய அளவுல கலந்துக்கிட்டாங்க. அந்த கூட்டத்துக்குள்ள சீமான் வந்து பொலிட்டிக்கலா திமுக அரசோட அந்த இப்ப காவல்துறை
Lockup death.
பயங்கரவாதத்தை அஜித்குமார் இதுல கடுமையா திட்டி பேசும்போது, உங்க குடும்பத்துல ஒருத்தருக்கு நடந்தா ஒரு மன்னிப்பு போதுமானலாம் கடுமையா பேசும்போது அவர் வந்து கொடநாடு கொலையை பற்றி பேசுறாரு.
ஆமா. ம்.
எப்படி அங்க முன்னாள் முதல்வரிடம் வந்து கரண்ட் இல்லாம இருந்துங்கிறத கொஸ்டின் பண்றாரு. யார் அந்த கரண்டை ஆஃப் பண்ணதுன்னு கேட்கிறாரு. இப்ப ரொம்ப வெரி வேலிட் கொஸ்டின். அதை கேட்டுக்கிட்டு பொங்க மகன் பிரபார மகன் சீமான் வந்து அந்த கொலைகாரனை விட்டுற மாட்டேன், ஸ்டாலின் விட்டுட்டாருன்னு அடிக்கிறாரு. அப்ப அந்த கூட்டம் வந்து ஆர்ப்பரிக்குது. அதே மாதிரி தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டை விவரிக்கும் போதும் கூட்டம் ஆர்ப்பரிக்குது. இதை நான் இவ்வளவுலாம் ஏன் சொல்றோம்னா, எப்படி 2021ல கமலஹாசனும் தினகரனும் வந்து சீமான் மாதிரி ஒரு தெளிவா கிளியர் கட்டு கிளாரிட்டி உள்ள ஒரு ஸ்டாண்ட் எடுக்கலையோ, அதே மாதிரி விஜய் இப்போ கிளாரிட்டியோட ஒரு ஸ்டாண்ட் எடுக்கல. விஜய் வந்து
அவரும் ஒரு குழப்பத்துல தான் இருக்காரு அப்படின்னு நீங்க நம்புறீங்க. என்னதான் ஒரு பிஜேபியோட கூட்டணி இல்லைன்னு சொன்னாலும் இப்பயும் ஒரு குழப்பத்துல தான் இருக்காரு நீங்க நம்புறீங்க.
பிஜேபி கூட கூட்டணி இல்லைங்கிற ஒரு காங்கிரஸ் கூட ஏன் கூட்டணி வைக்க விரும்புறாரு?
கரெக்ட்.
காங்கிரஸ் ஊழல் கட்சி இல்லையா? காங்கிரஸ் வாரிசு அரசியல் பண்ணலையா? அப்போ நீங்க தனிப்பட்ட விரோதத்துல உதயநிதி ஸ்டாலின் வளர்றாரு, அவர் வந்து ஒரு இசைவேளாளர், காஸ்ட் நியூட்ரலாட்டு கலைஞர் ஸ்டாலினுக்கு பிறகு அவரை சிஎம்ஆ மக்கள் ஏத்துக்கிடுவாருன்னு எடுத்துக்கிடுவாங்களேன்னு உதயநிதி மேல உள்ள வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலும் அரசியலுக்கு வாரீங்களா?
ம். நீங்க சொல்றது கரெக்ட். சீமான் எல்லாருமே பண்றாரு இவரு.
நீங்க வாரிசு அரசியல்னா ராகுல் காந்தி யாரு, ராஜீவ் காந்தி யாரு? வாரிசு அரசியல் தானே.
கரெக்ட்.
சஞ்சய் காந்தி ஆக்சிடென்ட்ல இறந்தாரு. இறந்ததும் ராஜீவ் காந்தி வராரு, பைலட்டா இருந்தவர்.
ராஜீவ் காந்தி.
இத்தனைக்கும் இந்திய பாக் வார்ல எல்லா சிவில் பைலட்டும் வந்து ராணுவத்துக்காக வந்த போது ராணுவ இதுக்காக வராத ஒருத்தர் தான் ராஜீவ் காந்தி வரலாறு. அவர் இந்திரா காந்தி அம்மையார் சஞ்சய் காந்தி இறந்ததும் வாரிசா கொண்டு வந்தாரு.
கரெக்ட். அவர் என்ன நினைக்கிறாரு, ஒருவேளை காங்கிரஸ் இங்க வந்துருமோ நம்ம கூட, காங்கிரஸ் இப்ப எல்லாருமே சொல்றாங்களே விடுதலை சிறுத்தைகள் அங்கே வந்துருச்சுன்னா மீதி எல்லாருமே வந்துருவாங்க அப்படின்ட்டு அந்த மாதிரி நினைக்கிறாரு என்னமோ.
சோ அது வாரிசு. ஸ்டாலின் கொடுக்கறது எம்பி போஸ்ட், எம்எல்ஏ போஸ்ட், என்ன பலன்னு தெரியாத இவர் பின்னாடி காங்கிரஸ் எப்படி வரும்?
கரெக்ட்.
உண்மை, அவருக்கு அந்த ஆசை இருக்கு.
இருக்கு.
அதனாலதான் சிஏ எதிர்ப்புன்னு ஒரு இதை வந்து 2024 போட்டாரு. அப்பவே நின்று ஒரு 25% ஓட்டு அவருக்கு வந்திருக்கும்னா அவர் வந்து காங்கிரஸ் வந்திருக்கும். அவருக்கு பயம், நின்னா போனி ஆகாம போயிருமோன்னு பயம். அதே மாதிரி விக்கிரவாண்டியில நின்னா போலரைசேஷன்ல மாட்டிக்கிடுவோமோன்னு பயம். இப்பமும் பாமக எடப்பாடி கூடயும் விசிக ஸ்டாலின் கூட நின்னுட்டா போலரைசேஷன் தானே வரும்.
கரெக்ட். 100%.
அப்ப அலைக்கு போயிருந்தா என்னைக்கு கடல்ல வந்து குளிச்சுக்கிடுவான்.
ம்.
விக்கிரவாண்டி விட்டு ஓடின மாதிரி பொது தேர்தலையும் ஓடத்தானே வேணும். நீங்க சீமான் அதுக்கெல்லாம் பயப்படல. உன்னையாடா அடிக்க சொன்னேன், பறைய தானே அடிக்க சொன்னேன்னு சொன்னாரு. அதனாலதான் ரங்கராஜ் பாண்டேக்கும் சொல்றேன், ஜேபிசி ஸ்ரீராமுக்கும் சொல்றேன், சவுக்கு சங்கருக்கும் சொல்றேன், இந்தியா டுடே மணிக்கும் சொல்றேன், ஷியாமண்ணனுக்கும் சொல்றேன், இன்னும் பிரியன் சகோதரருக்கும் சொல்றேன், எத்தனை பேருக்கும் வேணாலும் சொல்றேன். கமலஹாசன் சீமான் கம்பேரிட்டிவ் 1% இருந்த சீமான 4%க்கும் நியர்லி 7%க்கும் கொண்டு போன மாதிரி 8% இருக்கக்கூடிய சீமான விஜய் சீமான் கம்பேரிசனும் ஒரு பெரிய ஜம்ப சீமானு கொடுக்க வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
26 ரிசல்ட் தான் முடிவு பண்ணோம். ஆனா 21 அப்படி ஒரு இதை தமிழ் மண்ணில கொடுத்துருக்கு.
கரெக்ட். கரெக்ட். இப்போ நம்ம அன்னைக்கு பேசின மாதிரி சீமான் வந்து ஒரு கன்ஷிராம் ஸ்ட்ராட்டஜி எடுத்துட்டு போறாரோ. இப்ப நம்ம பிஎஸ்பி மாயாவதி அம்மாவே பார்த்தோம்னா ஒரு 19%, அதுக்கப்புறம் ஒரு 30% வந்து ஆட்சியை பிடிக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு கிராஜுவல் குரோத் இருக்கு. அந்த ஸ்ட்ராட்டஜி தான் சீமான் எடுக்கிறாரோ.
கண்டிப்பா சீமான் கன்சிராம் ஸ்ட்ராட்டஜியை தான் 2026ல எடுக்கிறாரு. விஜயோட வருகையும் அவரை எதிர்கொள்றதும் அதுக்கு ஒரு காரணமா இருக்கலாம். இதுவரை சீமான் 2024க்கு மேல அடைஞ்சிருக்க லாபம் என்னன்னா, ஐயா எடப்பாடி பழனிசாமி 24ல பாஜகவை எதிர்த்து களமாடினார், சீமானும் எதிர்த்து களமாடினார். பிரியன் ஒரு நேர்மையானவர், நாணயமானவர், அறிவு நாணயம் உள்ளவர்னா இதை சொல்லணும். சும்மா ரவீந்திரன் துரைசாமிய இன்டைரக்டா ஜாதி வரியன்னு சொல்லிக்கிட்டு தப்பிட்டு போக முடியாது பிரியன். நான் வந்து தேசபக்தியும் தெய்வ பக்தியும் உள்ள பிராமணர்களை மதிக்கிறேன், மோடிக்கு பேக்கிங் கம்யூனிட்டியா இருக்கக்கூடிய பிராமணர்களை மதிக்கிறேன். சுதந்திர போராட்டத்துல பிரிட்டிஷ்காரன் கூட அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்திருக்கலாம் பிராமணன் நினைச்சா. இந்த நாட்டுக்காக அவன் இழந்து சுதந்திர போராட்டத்துக்கு வந்தான், அவனெல்லாம் மதிக்கிறேன். பட் பிரியன் தேவையில்லாம என்ன ஜாதி வரையும் பேசிட்டு இருந்தா சரி, ஓகே, நான் அவரை திருப்பி அவரை தனிப்பட்ட முறையில் அடிக்கல. லாஜிக்கா இதுக்கு பதில் சொல்லுங்க. இது பதில் சொல்லணும்னா நீங்க வந்து நாணயமற்றவர்னு பொருள். அப்ப சீமானுக்கு முத பிளஸ் கன்சிஸ்டன்ட் லீடரா இருக்கிறார்.
ம்.
எடப்பாடி பழனிசாமி இன்கன்சிஸ்டன்ட் ஆயிட்டார், பல்டிசாமி ஆயிட்டார்.
ம்.
இதை ரங்கராஜ் பாண்டே ஏன் சொல்ல மறுக்கிறாரு? அறிவு நாணயம் இருக்கா அவருக்கு? சவுக்கு சங்கர் ஏன் சொல்ல மறுக்கிறாரு? அறிவு நாணயம் இருக்கா? நான் நியாயமா தான் கேட்கறேன். என்ன ஜாதி வெறின்னு சொல்லவங்கள்ட்ட தான் கேட்கிறேன். நான் சொல்ற விஷயம் சரியா தப்பா அதை சொல்லு. என்ன ஜாதி வெறின்னு சொல்லி என்ன முத்திர குத்த பார்க்காத.
ஆ. ம்.
பிரியனுக்கு கருத்து என்ன? சீமா நிலைப்பாட்டுல தெளிவா இருக்காரா இல்லையா?
ம். கண்டிப்பா தெளிவான.
அடுத்த அதுக்கு நீ பதில் சொல்லணுமா இல்லையா? ரெண்டாவது, சீமான் விக்கிரவாண்டி களத்திலும் ஈரோடு கிழக்கு களத்திலும் நின்னாரா இல்லையா? எடப்பாடி பழனிசாமி அதை விட்டு ஓடுனது வீக்கா இல்லையா?
கண்டிப்பா.
விஜய் கட்சி ஆரம்பிச்சுக்கிட்டு விக்கிரவாண்டியில வேடிக்கை பார்த்தது, போலரைசேஷனை கண்டு பயந்து ஓடுனது சரியா தப்பா?
கண்டிப்பா தப்புதான். கட்சி ஆரம்பிச்சுட்டு எலெக்ஷன் ஆரம்பிச்சு.
அப்ப விஜய் நாளைக்கு நிப்பாருன்னு என்ன கேரண்டி நீ சொல்ற?
ம்.
அதிமுக பாமக கூட்டணியும் காங்கிரஸ் விசிக திமுக கூட்டணி நடந்தா விக்கிரவாண்டி போலரைசேஷன் தானே வரும்.
விசிகே.
அப்ப ரஜினிகாந்த் மாதிரி விஜய் திரும்பி போக மாட்டாருன்னு என்ன கேரண்டி இருக்கு? விஜய் முதல்ல நிக்கட்டு.
ஓகே. ஃபர்ஸ்ட் வரட்டும் களத்துக்கு அப்படின்றீங்களா?